பிள்ளைகளை அடிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் ஐயாவை தள்ளி விடுற மாடுகளின் பாலை பீச்சு கூட நாங்கள் விற்கிறது இல்லை. அதில் எங்கள் அண்ணன்லாம் பால் ஒரு சொட்டு கூட கறக்க மாட்டார், கண்ணுக்குட்டி தான் குடிக்கும். யாராவது ஜல்லிக்கட்டுக்கு கண்ணுக்கு காலை வேணும்னா கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு போவாங்க, கொடுப்பார். யாராவது குழந்தை பிறந்த தாய்க்கு வந்து பால் வரல, பால் இல்லை பத்தலைன்னா அந்த மாட்டை கண்ணுக்குட்டியோடு கொடுத்துருவார். அந்த பிள்ளை வளர்ந்த பிறகு அந்த கண்ணுக்குட்டியும் மாட்டை கொண்டாந்து அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி அறம் சார்ந்து வாழ்கிற ஒரு இனக்கூட்டத்தை எங்கேயாவது பார்த்துருக்கேன்? இங்கே உட்கார்ந்துருக்க எங்களுடைய கீதாரிகள், எங்களுடைய ஆயர்குடிகள், எங்கள் அண்ணன் நீ கோனார் தான், நாங்கள் ஆயர்கள் தான் ஆடு மாடு மேய்க்கிறோம் வச்சுருக்கேடா பைத்தியக்கிறப்பில். அப்போ ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் ஆடு மாடு மேய்க்கிறவன் எங்கள் கோனாரடா? டேய் தந்தா காட்டு நாய்க்கர் இருக்கிறாரு. எங்கள் அண்ணன் கண்ணன். ஒரு தடவை எங்கள் அண்ணன் உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தார். நான் தினம் எங்கள் அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்கள் அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்துருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு 10,000 இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுன்ட்டேன். பதறி துடிச்சு, என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசை கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால இந்த வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுலேருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, இதுலேருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, எல்லாம் ஏன் என் பிள்ளைங்க போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்புல. இப்படி சாணி காசுப்பா. நான் கேட்டேன் எங்கள் அண்ணன்ட்ட, என்னதானே வருமானம், நீ பாலும் பிச்ச மாட்டுற, இதுவும் பண்ண மாட்டுற, சாணி இருக்குல்லப்பா சாணி. இவன் என்ன எங்களுக்கு என்ன தரேன், அவன் போடுற கழிவு காசுடா, எனக்கு காசுடா காசு. உனக்கு என்னடா தெரியும், உனக்கு உரம்னா என்னன்னு தெரியுமாடா? ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் அவனுடைய மூத்திரம் இல்லாமல் எப்படா மண்ணு வளமான மண்ணா மாறும்? மடப்பல மடப்பல தரையில் விழுந்து மக்கி மண்ணோடு மண்ணாக போற இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு தாண்டா மண்ணின் உரம் வளம். பைத்தியக்காரா, கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் உருவாகி மண்ணை வளப்படுத்தும்டா, வளப்படுத்தும். அவனுக்கு தெரியுது, கேரளாவிற்கு மலையாளிக்கு வந்து 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் கொடுத்து என் சாணியை எடுத்துட்டு போறான், என் புழுக்கை அள்ளிக்கிட்டு போறேன் லாரியில், எனக்கு விஷத்தை விளைய வச்சு கொடுக்குறேன். இப்படி ஒரு நாடு எங்க பார்த்திருக்கியா நீ? அவனுக்கு இருக்கிற அறிவில் ஒரு அறவாசி இவனுக்கு இருக்கப்படாதா? 15 வருஷமா கத்துறம்டா முச்சந்தியில் நின்று நின்று ஒன்றும் கிடையாது. மறுபடியும் இந்த கர்மாதியும் பிடிச்சவனுக்கா ஓட்டை போட்டு எங்களை ரோட்டில் போட்டு போயிடுது. அதுதான் நான் கோவத்தில் இந்த ஆடு மாட்டுக்காவது ஓட்டுரிமை கொடுத்து விட்றா எங்களுக்கு, அதாவது போட்டு விடுமுன்னு. அதுக்கு அது ஏன்னா அதுக்கு தெரியும்ல கொடுமை. என் தம்பி துறை கூட சொன்னான், மாட்டு கருதிங்கிறது முற்போக்கு, ஆடு மாடு மேய்க்கிறது பிற்போக்குன்னு. அது சரிதான். ஆடு மாடுகள் முன்னாடி போகும், நாங்கள் பின்னாடி இருந்து பற்றிக்கிட்டு போவோம், அதனால அது பிற்போக்கு. அது மேய முன்னாடி போகும், நாங்கள் பின்னாடி இருப்போம், அதனால அது பிற்போக்கு. இவன் திங்கிறவன் முன்னாடி கறியை வச்சு தின்னுக்கிட்டு இருப்பான், அதனால அது முற்போக்கு. இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அறிவாளிகள்னு பேர் அந்த நாட்டில். டேய் அறிவாளிகள்னு பேர்.
கேவலம் கேவலம். எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம சாராயத்தை வித்து 50,000 கோடிக்கு எங்களை ஆத்தால பண்ணி சாகடிச்சுகள் சுடுகாடாக்கி போயிட்டான், சுடுகாடாக்கி போயிட்டான். ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு, அதை கலட்டிடுறது அடிமை சின்னம், அது விலங்கு, பெண்ணுக்கு அடிமை சின்னம் என்ன, அதனால அதை கடைப்பிடிக்கிறாங்க. அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டான் குடிக்க வச்சு. சிங்களத்தை இலங்கையில சிங்களம் எங்களை குண்டு போட்டு கொன்னான், அது இனப்படுகொலை. இவன் குடிக்க வச்சு கொள்றான், இதுவும் இனப்படுகொலை. நீ பார்த்துக்கிட்டே இரு, 5 ஆண்டுகள் ஆகச் சிறந்த நாடாக மாற்றுவேன். உனக்கு தெரியாது இந்த ஆடு மாடுன்னா என்னமோ நினைச்சுக்கிருக்கான் அவன். இது இன்னைக்கு இல்லைடா. என் தம்பி சீமான் சொன்ன மாதிரி முல்லை நிலம் ஆதியில காடுகளில் நாங்கள் வாழத் தொடங்குற போது, மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து காடுகளில் வாழத் தொடங்குற போது செஞ்சதுராது. ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்லடா, எங்கள் வாழ்க்கை முறையடா, எங்கள் கலாச்சாரம்டா, பண்பாடடா, பண்பாடடா. உலகத்துல நான் யாருன்னு வர்றான், எத்தனையோ இனங்கள் இருக்குடா. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வச்சு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரைடா நாங்க. குடும்ப அட்டையில ரேஷன் கார்டில் மாட்டு பேரை செத்த மரபன் நாங்க தான்டா, நாங்க தான்டா அந்த மரபினன். பைத்தியக்காரப்பல பாரா, எவ்வளவு பெரிய ஆண் மக்கள் வீரனும் அடைக்க முடியாத அடங்காத காலை துள்ளி போகும்டா. என் தங்கச்சி வந்து அப்படி கையை காட்டணும்னா ஓடியாரும்டா, செல்லமா ஓடியாரும்டா. பைத்தியக்காரன் என்னமோ இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை, சிக்கிக்கிட்டோம்டா. இவங்க கிட்ட முட்டாப்பைய கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டோம். இப்போ தப்பிக்க ஒரே வழி இருக்குது. அவங்களுக்கு போராட தெரியல, இத்தனை கொம்பை வச்சுக்கிட்டு சும்மா தெரியல, இல்லைன்னா குத்தி பேத்து விட்டுருப்பான் பூரா பேலி. அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல. கூர்மையான கொம்பு இருக்கிறத மறந்துட்டு தான் அது வண்டிக்கு தெரியுது. அது மாதிரி தான் நாங்களும் இப்படி. உலகமெங்கும் இவர்கள் அந்நிய முதலீட்டை ஈட்டு வர எத்தனை நாடுகளுக்கு செல்கிறார்கள். அந்த நாடுகள் எல்லாம் அந்த நாடு எப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கால்நடைகளை பராமரித்து செல்வத்தை பெருக்குகிறது, பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்து மேம்படுது என்று தெரிய வேணாமா? பிரேசில் என்ன, அமெரிக்கா என்ன, ஆஸ்திரேலியா என்ன, டென்மார்க் என்ன, இந்த நாடுகள் எல்லாம் எதில் வளத்தை பெருக்குகிறது? எதிலே? மாட்டுக்கறி ஏற்றுமதி, பால் ஏற்றுமதி, பாலிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள், பால் கோவா, சீஸ், இந்த மாதிரி பொருள்களில் தான் அவன் அதிகமாக சம்பாதிக்கிறான். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியில் வைத்திருக்கிறார். அவர் அந்த காடில் தீப்பற்றி எரிந்துவிடக்கூடாது என்பதற்காக 100 மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த புற்களை மேய விடுகிறார்.
ஏன் அவருக்கு அவர் செய்கிறார்? அவருக்கு அறிவு இருக்கிறது, தெரிகிறது, அவர் செய்கிறார். பாதுகாப்பு கொடுத்திருக்கிற காவல்துறை பெருமக்களே, நீங்க சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டு கிடிச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்திலையும் இந்த சட்டத்தை செயல்படுத்தல மேய விடுறான். நீங்க எல்லா சட்டத்தையும் அப்படியே கடைபிடிச்சு செயல்படுத்துற மாதிரி நீங்க இதை வந்து இந்த மேய்ச்சல் உரிமையை தடுக்கிறீங்க, எங்க பிள்ளைகளை அடிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் ஐயாவை தள்ளி விடுற, அவங்க ரெண்டு பேரை போட்டு அடிச்சிருக்கீங்க நீங்க. இது எந்த வழியில நியாயம்? எந்த வழியில இது சரி? இது எத்தனை நாளைக்கு தடுத்து வச்சிருவீங்க எங்களை? இப்ப இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் அப்படி நிரந்தரம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாமெனும் நினைவா? ரொம்ப நாள் இந்த அதிகாரம் இருக்கும்னு நினைச்சா ஆடாத. ஒரு நாள் வீதியில் நிக்கிற எங்க கிட்ட அதிகாரம் வரும். நீ அதிகாரத்திற்கு நீ ஒரு நாள் வீதிக்கு வருவ. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீயே திறந்து விட்டு போய் மேய்ச்சிட்டு வாங்க மேய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவ. அந்த காலம் ரொம்ப நாள் இல்லை, இன்னும் 6 மாசத்துல உருவாக்குவ. 6 மாசத்துல. எங்க அண்ணன் இங்க வந்திருக்காரான்னு தெரியல, என்னுடைய சொந்த அண்ணன் பாலா பாறையில 500 மாடுகள் வச்சிருந்தார். நேற்று சொல்றாரு, தம்பி எல்லாத்தையும் வித்துட்டேன்டா, 100 மாடு தான்டா இருக்கு. ஏன்னா மேய்க்கிறதுக்கு இடம் இல்லடா, அந்த அதிகாரிகள் ஒரே நெருக்கடி, கண்காணிப்பு, சிசிடிவி கேமரா வச்சு ஒரே தொல்லையா இருக்குடா, அதனால வித்துட்டேன்டான். எங்களுடைய ஐயா அந்த தம்பிகளையெல்லாம் அடித்த வனத்துறை அதிகாரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள், கேரளாவுக்கு செல்லுங்கள், அங்கே எப்படி மலைகள் மரங்கள் காடுகள் பராமரிக்கப்படுது, அதுபோல இது இருக்கா? இப்படி இருக்கா நம்ம நாட்டில்? இன்னைக்கு 1,80,000 மாடுகளுக்கு மேலே இருந்தது மலை மாடுகள். இன்னைக்கு என்னவா இருக்கு? 5000 10,000 மாடுக்கு குறுகிடுச்சு. நாங்கள் மாடு ரொம்ப நேரமாக காத்திருப்பதால் மாடு மேய்க்க செல்கிறோம். நிறைய செய்திகள் நிறைய நம் பகிர்ந்து கொள்ளலாம், பரிமாறிக்கொள்ளலாம். இது அவர்களுக்கான போராட்டம், அவர்களோடு நின்று போராடுவதுதான் சரி. வணக்கம்.